வணக்கம் நண்பர்களே, இந்த பகுதியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பத்தாம் வகுப்புல இயல் ஐந்தில் இருக்கக்கூடிய ஒரு இலக்கணம் தான் பார்க்க போகிறோம். வினா விடை வகைகள் அப்படின்ற இலக்கணம் பார்க்க போகிறோம். இது எளிமையான ஒரு இலக்கணம் தான், இருந்தாலும் வந்து ஒரு சில இடத்துல வந்து இங்கே சந்தேகங்கள் வந்து இருக்கும். இந்த வீடியோ பதிவில் வந்து இந்த இலக்கணம் வந்து நம்ம தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? ஓகே, இதில் ஃபஸ்ட்டு வந்து நம்ம வினாவினுடைய வகைகளை வந்து பார்க்க போகிறோம். அது பார்ப்பதற்கு முன்பு இங்கே நன்னூலார் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று கொடுத்துருப்பாரு. அவருடைய கூற்று வந்து ஸ்டார்டிங்லேயே கொடுத்துருப்பாங்க. அதை வந்து நம்ம பார்க்கணும். அதாவது ஒரு மொழியின் வளர்ச்சி என்பது ஒரு மொழியின் வளர்ச்சி என்பது கேள்வி கேட்பதிலும் பதில் சொல்வதிலும் இருக்கு அப்படின்னு சொல்லியிருப்பார். ஒரு மொழியின் வளர்ச்சி என்பது வினாவுவதிலும் விடையளிப்பதிலும் இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருப்பார். இது இந்த கூற்று கொடுத்துட்டு இது யாருடைய ஸ்டேட்மெண்ட் அப்படின்னு கேட்கலாம். இது நன்னூலார் அவருடைய ஸ்டேட்மெண்ட். அவர் கொடுத்த தகவல் படி தான் இந்த வினாவினுடைய வகைகள் வந்து ஆறு வகைகள், விடையினுடைய வகைகள் எட்டு வகைகள் அப்படின்றத வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஒரு பாடல் வரிகளை வந்து கொடுத்துருப்பாங்க, அதை நான் கீழே கொடுக்குறேன் பாருங்க. அதான் அறிவு அறியா ஐயுறல் கொளல் கொடை ஏவல் என ஆறும் வினா வகைகள் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பார். அந்த பாடல் வரிகளை பார்த்துங்க. அப்போ அந்த பாடல் வரிகளை கொடுத்துட்டு இது என்ன நூல், ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்கலாம். சரிங்களா? இப்போ நான் சொன்ன இந்த மொழியினுடைய வளர்ச்சி என்பது வினவுவதிலும் விடையளிப்பதிலும் கூட இருக்குது அப்படின்னு அந்த கூற்று கொடுத்துட்டு இது யார் சொன்னாங்க அப்படின்றத வந்து கேட்கலாம். சரிங்களா? ஓகே, இப்போ நன்னூலார் படி, நன்னூலார் அப்படின்னா பவனந்தி முனிவர். நன்னூல் அப்படின்ற இலக்கண நூலை எழுதியவர் தான் நன்னூலார் அப்படின்னு நம்ம சொல்கிறோம், பவனந்தி முனிவர். சரிங்களா? அவருடைய கூற்றுப்படி வினா வந்து ஆறு வகைப்படும். அதை தான் என்ன அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். இதில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரே மாதிரியே வந்து லீ ஒரே மாதிரியே இருக்கிற மாதிரியே இருக்கும். சரிங்களா? அதை வந்து நம்ம தெளிவாக ஃபஸ்ட்டு முறை பார்க்குறப்ப தெளிவாக பார்த்துட்டோம் அப்படின்னா ரொம்ப எளிமையான ஒரு இலக்கணம் இது. சரிங்களா? ஓகே, முதல் வகை பாருங்கள், அறிவினா. அடுத்த வகை பாருங்க, அரியா வினா. இப்போ இந்த முதல் வகை பாருங்க, அறிவினா அப்படின்னு சொல்கிறோம். அப்போ அறிவினா, அது அறிவு அப்படின்னு நன்னூலாரே சொல்லியிருப்பார். அப்போ அறிவினா அப்படின்னா நான் அறிந்து கொண்டு இருக்கிறேன். அப்போ நான் அறிந்து கொண்டிருப்பதை மற்றவர்கள் அறிந்துள்ளாரா அப்படின்றது வினவுவது. அப்போது இங்கே யார் தெரிஞ்சு வச்சுருப்பாங்க? இப்போ நான் வந்து கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கேன், இப்போ நான் தெரிஞ்சு வச்சுருக்கேன். இப்போ உங்களை வந்து ஒரு கொஷின் கேட்குறேன், உங்களுக்கு தெரியுதா அப்படின்ட்டு நான் வந்து கேட்குறேன். சரிங்களா? அப்போது இங்கே புக்கில் கொடுத்துருக்கக்கூடிய எக்ஸாம்பிளே வந்து சொல்கிறேன். ஏன் அப்படின்னா அதுதான் வந்து மேக்ஸிமம் எக்ஸாமில் வந்து கேட்பாங்க. அப்போது இங்கே யார் அறிவினா அப்படின்றதுல யார் அறிந்து வைத்திருப்பார்கள்? ஆசிரியர் தான் வந்து அறிந்து வைத்திருப்பார். அப்போது ஆசிரியர் வந்து அறிந்து வைப்பு அறிந்து வைத்திருப்பார். யாருக்கு தெரியாது? மாணவருக்கு தெரியாது. அப்போ இவர் ஆசிரியர் யாரை பார்த்து கேள்வி கேட்பார்? மாணவரை பார்த்து கேள்வி கேட்பார். சரிங்களா? இந்த கான்செப்டோட கொஷின்ஸ் வந்து இந்த கான்செப்டோட ஒரு சென்டென்ஸ் கொடுத்துட்டு இது என்ன வினா அப்படின்னு கொஷின் கேட்கறது வாய்ப்பு இருக்குது. அப்போது அறிவினா அப்படின்னா அறிந்து வைத்திருப்பவர், நல்லா கவனிச்சுங்க, அறிவினா அப்படின்னா அறிந்து வைத்திருப்பவர் யார்? ஆசிரியர். அவருக்கு தெரியும், தகவல் வந்து அவருக்கு தெரியும். மாணவர்கிட்ட கேட்குறாரு. மாணவர் ஏன் மாணவர்கிட்ட கேட்குறாரு? மாணவர் தெரிஞ்சு வச்சிருக்காங்களா அப்படின்றதுக்காக அவர் வந்து கேள்வி கேட்குறாரு. அப்போ இந்த கவிதையின் பொருள் யாது அப்படின்னு எக்ஸாம்பிள் வந்து கொடுத்துருப்பாங்க. அப்போ ஆசிரியர் மாணவரை பார்த்து இந்த கவிதையின் பொருள் யாது அப்படின்னு ஆசிரியர் மாணவரை பார்த்து வந்து கேட்டிருக்காரு. சரிங்களா? அப்போ ஆசிரியருக்கு வந்து அறியும், அவருக்கு வந்து தெரிஞ்சு வச்சிருக்காரு. அப்போ மாணவரை பார்த்து கேட்குறாரு, இது அறிவினா. அதே அறியாவினா அப்படின்றத பாருங்க. அப்போ அறியாவினா அப்படின்னா அறியாது, தெரியாது, தெரியாததை கேட்டு தெரிஞ்சுப்போம். இங்கே யார் தெரியாமல் இருப்பாங்க? மாணவர்கள் தான் வந்து தெரியாமல் இருப்பாங்க. அப்போ மாணவர்கள் வந்து யார்கிட்ட கேட்பாங்க? ஆசிரியர்கிட்ட வந்து கேட்பாங்க. அதுதான் வந்து எக்ஸாம்பிள் வந்து கொடுத்துருப்பாங்க. அப்போ மாணவர்கள் இந்த கவிதையின் பொருள் என்ன அப்படின்ட்டு யார்கிட்ட கேட்பாங்க? ஆசிரியர்கிட்ட கேட்பாங்க. அப்போ அறியாததை அறிந்துக்கிறதுக்காக கேள்வி கேட்க கேட்கப்படுதுங்க. அதனால் இதை வந்து அறியாவினா அப்படின்னு சொல்கிறோம். அறிந்திருப்பதை மற்றவர்கள் அறிந்துள்ளாரா அப்படின்ற தெரிஞ்சுக்கிறதுக்காக கேள்வி கேட்கப்படுது. அதனால் இதை அறிவினா அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? அப்போ இந்த ரெண்டு கான்செப்ட் ஓவர். அதுக்கடுத்து பாருங்க, இது ஈஸியாக இருக்கும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஐய வினா அப்படின்னா, ஐயம் அப்படின்னா சந்தேகம்னு அர்த்தம். அப்போ புக்கில் என்ன எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இந்த செயலை செய்தது மங்கையா மணிமேகலையா அப்படின்ற எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம வீட்டில் கூட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு பெண்மணி இருப்பாங்க, ஒரு மகன் இருப்பார். இப்போ அம்மா வந்து கேட்பாங்க, இந்த செயலை யாரோ செஞ்சுருக்கிறாங்க, பொண்ணு செஞ்சிருக்குதா பையன் செஞ்சுருக்கிறாங்கன்னா தெரியல. அப்போ ஒரு சந்தேகத்தோடு வந்து கேட்குறது. சரிங்களா? யாரோ செஞ்சுருக்கிறாங்க, பையன் செஞ்சானா பொண்ணு செஞ்சானா தெரில அப்படின்னு கேட்குறது. அப்போ இந்த செயலை செய்தது மணிமேகலையா இல்லை மங்கையா அப்படின்னு கேட்பது. அப்போ சந்தேகத்துடன் கேள்வி வந்து எழுப்பணும் அப்படின்னா அதை வந்து ஐயவினா அப்படின்னு சொல்லுவோம். ஐயம்னா சந்தேகம்னு அர்த்தம். சரி, ஓகே, இது எளிமை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கு அடுத்து வாங்க பாருங்கள், இது ரெண்டும் ஒரே கான்செப்டோடு இருக்கிற மாதிரி இருக்கும். கொழல் வினா கொடை வினா பார்க்க போகிறோம். கொழல் அப்படின்னா கொண்டு வர்றது, கொடை அப்படின்னா என்ன? கொடுக்கறது. இப்போது நம்ம வள்ளல்கள், நம்ம உரைநடையில் படிக்கிறப்ப வள்ளல்கள் கொடைத்தன்மையில் சிறந்தவர்களாக இருந்தாங்க, ஏழு வள்ளல்கள் அப்படின்னு பார்த்தோம். அப்போ கொடைத்தன்மைனா என்ன? கொடுக்கறது. அப்போது ஒரு பொருளை கொடுக்கறதுக்காக கேள்வி எழுப்புனாங்க அப்படின்னா அது வந்து கொடை வினா. ஒரு பொருளை வாங்கிறதுக்காக கேள்வி எழுப்புனாங்க அப்படின்னா அது வந்து கொழல் வினா. சரிங்களா? இப்போ எக்ஸாம்பிள் பார்க்கலாமா? இதுக்கு என்ன எக்ஸாம்பிள் கொடுத்துருப்பாங்க அப்படின்னா, இந்த ஜெயகாந்தனுடைய கதைகள் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இந்த ஜெயகாந்தனுடைய கதைகள் வந்து இருக்கா, அந்த புத்தகம் இருக்கா, ஜெயகாந்தனுடைய சிறுகதைகள் புத்தகம் இருக்கா அப்படின்னு நூலகர்கிட்ட கேட்குற மாதிரி இதில் எக்ஸாம்பிள் வந்து கொடுத்துருப்பாங்க. அப்போது அவரும் நூலகர், சரிங்களா? நூலகர், அவர்கிட்ட புத்தகங்கள் நிறைய இருக்கும். அவர்கிட்ட போயிட்டு நம்ம ஜெயகாந்தனின் சிறுகதைகள் இருக்கா அப்படின்னு நம்ம கேட்குறோம், கேள்வி கேட்குறோம். எது கேட்குறோம்? அவர்கிட்ட இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக இல்லை, இருந்தால் வாங்கிட்டு வர்றதுக்காக நம்ம கேள்வி கேட்குறோம். நம்ம கொடுக்கறதுக்காக கேட்கல, வாங்கிட்டு வர்றதுக்காக கேட்குறேன். ஏன்னா அவர் நூலகர், அவர்கிட்ட புத்தகங்கள்ல வந்து நிறைய இருக்கும். அப்போ இது இருந்தால் வாங்கிட்டு வர்றதுக்காக கேள்வி கேட்குறது.
அப்போ வாங்கிறதுக்காக கேள்வி கேட்கறது கொழல் வினா, கொண்டு வர்றதுக்காக கொழல் வினா. கொடை வினா அப்படின்னா கொடுக்கறதுக்காக கேட்கறது. இங்கே என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னா பாரதிதாசனின் இரண்டு படிகள் உள்ளன அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அப்போ பாரதிதாசன் புத்தகம் என்கிட்ட இரண்டு இருக்கு, உங்ககிட்ட இருக்கா இல்லையா அப்படின்னு நம்ம கேட்குறோம். அப்போ உங்ககிட்ட இருந்தால் என்கிட்ட ரெண்டு இருக்குப்பா, ஒன்று கொடுக்கறதுக்காக வந்து கேட்குறோம். அப்போது கொழல் அப்படின்னா கொண்டு வர்றதுப்பா, கொடை அப்படின்னா கொடுக்கறதுப்பா. கொண்டு வர்றதுக்காக கேள்வி கே வாங்கிறதுக்காக கேள்வி கேட்கறது கொழல் வினா. கொடை வினா அப்படின்னா கொடுக்கறதுக்காக கேள்வி கேட்கறது கொடை வினா. சரிங்களா? அதுக்கு அடுத்து ஏவல் வினா. ஏவல் வினா என்ன எக்ஸாம்பிள் கொடுத்துருப்பாங்க அப்படின்னா, அக்கா வந்து தம்பியை பார்த்துட்டு அதை கடைக்கு போவாயா அப்படின்னு கேட்டிருப்பாங்க. அக்கா வந்து தம்பியை பார்த்து கடைக்கு போவே. ஏவல் அப்படின்னா கட்டளை இடுறதுன்னு அர்த்தம். ஒரு செயலை செய்யறதுக்காக கேள்வி வந்து கேட்கறது. அப்போ அக்கா வந்து தம்பியை பார்த்து கடைக்கு போ அப்படின்னு சொல்கிறாங்க. கடைக்கு போ அப்படின்னு சொல்கிறது. அப்போ ஒரு செயலை செய்வதற்காக கேட்கப்படுகின்ற வினா தான் வந்து ஏவல் வினா. சரிங்களா? புக்கில் வந்து எக்ஸாம்பிளாக தான் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த எக்ஸாம்பிள் வந்து பார்த்துங்க. சரிங்களா? அவ்வளோதான். அதுக்கு அடுத்து வந்து நம்ம விடை வகைகளை வந்து பார்க்க போகிறோம். அடுத்து நம்ம விடையின் வகைகள் வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? ஆல்ரெடி வினா வகைகள் பார்த்துட்டோம். வினா எத்தனை வகைப்படும் அப்படின்னு வந்து கொஷின் கேட்பாங்க. வினா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறு வகைப்படும். சரிங்களா? வகைகள் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்றத நான் வந்து சொல்கிறேன். ஆல்ரெடி நம்ம தொகை நிலை தொடர்கள் வந்து பார்த்துருப்போம். அதில் வந்து சொல்லியிருப்பேன் தொகை வந்து ஆறு ரூபா, அது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்றத சொல்லியிருப்பேன். அந்த வடிவேல் காமெடி வச்சு சொல்லியிருப்பேன். சரிங்களா? அப்போ தொகை வந்து ஆறு ரூபா. அப்போது இந்த தொகையை தரணும் அப்படின்னா நீ கேள்வி கேட்காம இருந்தீங்கன்னா நான் தொகை தரேன்பா. அப்போ கேள்வின்றது வினா. அப்போ வினாவும் ஆறு வகைப்படும். கேள்வி கேட்காத இருந்தால் காசு தரேன். கேள்வி வினாவும் ஆறு வகைப்படும், தொகையும் ஆறு வகைப்படும். சரிங்களா? ஓகே. இப்போ வினா வகைகள் வந்து பார்த்தாச்சு நம்ம. இப்போ விடையினுடைய வகைகள் வந்து பார்க்க போகிறோம். விடையினுடைய வகைகள் வந்து எட்டு வகைப்படும். சரிங்களா? கூட ரெண்டு எக்ஸ்ட்ரா ரெண்டு ஆட் பண்ணிங்க, அவ்வளோதான். விகை விடையினுடைய வகைகள் எட்டு வகைப்படும். இதை வந்து நன்னுள்ளார் வந்து சொல்லியிருக்காரு. இந்த விடையினுடைய வகைகள் ஒரு பாடல் இருக்கும் புக்ஸில், அதை வந்து பார்த்துங்க. அதான் சுட்டு மறை நேர், சுட்டு மறை நேர் ஏவல் வினாதல் உற்றது உரைதல் உருவது கூறல் இனமொழி, லாஸ்ட்டாக ஐந்தும் அப்படின்னு வந்து கொடுத்துருப்பாரு அந்த பாடல் வரிகளில். அது ஏன் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அந்த பாடல் வரிகள் வந்து பார்த்துங்க. அதுவும் வந்து கொடுத்துட்டு இது என்ன நூல் அப்படின்னு கேட்கலாம், ஆசிரியர் யார் அப்படின்னு வந்து கேட்கலாம். சரிங்களா? ஓகே. அப்போ நன்னூலார் சொல்கிறபடி இந்த விடையினுடைய வகைகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்டு வகைப்படும். அதை தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இது ஏன் இங்கே த்ரீயும் இங்கே ஃபைவும் நான் எழுதியிருக்கேன் அப்படின்னா இதுக்கு வந்து ரீசன் இருக்குது. இந்த முதல் மூன்று விடைகளை நம்ம வெளிப்படை விடைகள் அப்படின்னு வந்து சொல்லுவோம். சரிங்களா? அது ஏன் அப்படின்றத காரணம் நான் சொல்கிறேன். இந்த ஐந்து விடைகளை நம்ம குறிப்பு விடைகள் அப்படின்னு சொல்கிறோம். இது காரணம் என்ன அப்படின்னா ஒன்றும் இல்லை. இப்போது இந்த விடைகளை வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேட்ட கேள்விக்கு டைரெக்டாக ஆன்சர் இருக்கும்.
இந்த விடைகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா கேட்ட கேள்விக்கு டைரெக்டாலாம் ஆன்சர் இருக்காது, குறிப்பு மூலமாக தான் அந்த ஆன்சர் வந்து அங்கே உணர்த்தியிருப்பாங்க. அப்போ இன்டைரக்ட் மீனிங் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. இது வந்து டைரக்ட் மீனிங்கு, இன்டைரக்ட் மீனிங். ஒரு சிலர் வந்து கேட்ட கேள்விக்கு இன்டைரக்டாக பதில் சொல்லுவான், அது புரியாது, மீனிங்கே வந்து வேறு வேறு இருக்கும். சரிங்களா? அப்போ குறிப்பு மூலமாக தான் அதை வந்து நம்ம புரிஞ்சிக்க முடியும். அந்த மாதிரி இது வந்து டைரக்ட் ஆன்சர், அதனால் இதை வந்து நம்ம வெளிப்படை விடைகள் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து இன்டைரக்டாக இருக்கும், குறிப்பு மூலமாக தான் அந்த விடையை வந்து நம்ம உணர்ந்து கொள்ள முடியும். அதனால் இதை வந்து என்னன்னு சொல்கிறாங்க அப்படின்னா குறிப்பு விடைகள் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? ஏன்னா கேள்வி வந்து எப்படி வேணால் கேட்கலாம், அதனால் பார்த்துங்க. அப்போ சுட்டு மறை நேர் இதை வந்து வெளிப்படை விடைகள். ஏவல் வினாதல் உற்றது உரைதல் உருவது கூறல் இனமொழி இது வந்து குறிப்பு விடைகள் அப்படின்னு சொல்கிறோம். சரி, ஓகே. இது வந்து எளிமையாக எப்படின்றத நம்ம பார்த்துடலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கவனிச்சிங்க அப்படின்னா முடிஞ்சிடும். இப்போ வந்து சுட்டு விடை பார்க்க போகிறோம். சுட்டு விடையில் இந்த கடை தெரு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம ஒருத்தரை வந்து கேட்குறோம். இப்போது வெளியூர்லேருந்து ஒருத்தர் வராங்க, ஏதோ கடைக்கு போகிறாங்க. இந்த கடை தெரு எங்கேப்பா இருக்குது அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா நம்ம என்ன பதில் சொல்கிறோம்? இந்த லெஃப்ட் எடுங்க ரைட் எடு அப்படின்னு சொல்லுவோம். லெஃப்ட் எடுத்து ரைட் எடுப்பா அப்படின்னு ஒரு சிலர் வந்து சொல்லுவாங்க. அப்போ கடைத்தெரு எங்கே இருக்குது அப்படின்னா பக்கத்தில் இருந்தால் என்ன சொல்லுவோம்? பக்கத்தில் இருக்குது பாருப்பா அப்படின்னுவோம். இல்லை தோ அதோ இருக்குது பாரு, தோ இங்கே இருக்குது பாரு, இல்லை அங்கே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது ஒரு விஷயத்தை வந்து சுட்டி காட்டி பதிலை சொல்கிறது தான் சுட்டு விடை, அவ்வளோதான். குறிப்பாக அந்த இடத்த சுட்டி காட்டி பதில் சொல்கிறது சுட்டு விடை. சரிங்களா? கடை தெரு எங்கே உள்ளது அப்படின்னு கேட்டால் இங்கே இருக்குது, இதோ அங்கே இருக்குது, இதோ லெஃப்டில் போங்க அங்கே இருக்குது அப்படின்னு சுட்டி காட்டி பதில் சொல்கிறது சுட்டு விடை. இது எளிமையாக தான். அதுக்கு அடுத்து வந்து பாருங்கள் மறை விடை. ஓகேவா? மறை விடையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ கடைக்கு போவாயா அப்படின்னு அக்கா பார்த்து தம்பியை கேட்குறாங்கன்னு வச்சுங்க. கடைக்கு அதே கடை தான் புக்ஸில் எக்ஸாம்பிள் கொடுத்துருப்பாங்க, அதே பார்க்குறோம். கடைக்கு போவாயா அப்படின்னு கேட்டா அப்படின்னா போக மாட்டேன் அப்படின்னு சொல்கிறது. அப்போ மறுத்து கூறுறதுனால இது வந்து நம்ம மறைவிடை அப்படின்னு சொல்கிறோம். டைரக்ட் ஆன்சர், கடைக்கு போறியாப்பா அப்படின்னு கேட்குறோம், நான் போக மாட்டேன்ப்பா, அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. இது வந்து மறுத்து கூறுவதனால இதை வந்து நம்ம மறைவிடை அப்படின்னு சொல்கிறோம். நேர்விடை அப்படின்னா அதே தான், கடைக்கு போறியாப்பா அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா நான் போகிறேன் போகிறேன் அப்படின்னு சொல்கிறது. சரிங்களா? போறியாப்பா அப்படின்னு அந்த செயலை செய்கிறியாப்பா அப்படின்னா நான் செய்கிறேன்ப்பா அப்படின்னு சொன்னால் நேர்விடை, டைரெக்டாக ஆன்சர் வந்து சொல்கிறது. நான் செய்ய மாட்டேன் அப்படின்னா அது வந்து மறைவிடை. சரிங்களா? இது இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெளிப்படை விடைகள் அப்படின்னு சொல்லுவோம். இது மூணும். குறிப்பு விடைகள் பார்க்கலாம் பாருங்கள். ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்க குறிப்பு விடைகளில்? ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏவல் விடை கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இப்போ இந்த எக்ஸாம்பிளே வந்து பார்த்துப்போம். நம்ம வினால வந்து பார்த்துருப்போம் இல்லையா? அந்த வினால ஏவல் வினா அப்படின்றத பார்த்துருப்போம். அதில் அக்கா வந்து தம்பியை வந்து சொல்லியிருப்பாங்க, கடைக்கு போப்பா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஒன்று போகிறேன் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா அப்போ தம்பி வந்து என்ன பதில் சொல்கிறான் அப்படின்றத அங்கே பார்க்கல, ஏன்னா அது கொஷின், அதனால் அங்கே முடிஞ்சிச்சு. இப்போது அக்கா வந்து தம்பியை சொல்கிறாங்க கடைக்கு போப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்று போகிறேன்னு சொன்னால் அது நேர்விடை, இல்லை போக மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா அது வந்து மறைவிடை. ஆனால் இங்கே என்ன சொல்ல போகிறான் பாருங்க, கடைக்கு போப்பா அப்படின்னு அக்கா சொல்கிறாங்க தம்பியை பார்த்து. அவன் என்ன சொல்ல போகிறான் அப்படின்னா நீயே போ அப்படின்றான். நீயே போ, இது பதில் தான். ஆனால் அந்த பதில் எப்படி இருக்கு பாருங்க, நீயே போ. யாரை கேள்வி கேட்டாங்களோ, யார் வேலை செய்ய சொன்னாங்களோ அவங்களே அந்த வேலையை செய்ய சொல்கிறது. அதுதான் இது வந்து ஏவல் விடை. ஏவல் அப்படின்னா கட்டளையிடுறது. கடைக்கு போப்பா அப்படின்னு சொல்கிறாங்க, நீயே போ அப்படின்னு சொல்கிறான். அப்போ ஏவல் விடை, கேள்வி கேட்டவங்களே அந்த வேலையை செய்ய சொல்கிறது. அப்போ கேள்வி கேட்டவங்களே வேலையை செய்கிற மாதிரி பதில் கொடுத்தா அது வந்து ஏவல் விடை. சரிங்களா? அடுத்தது பார்க்கலாம் பாருங்க, வினா எதிர் வினாதல் விடை. வினா எதிர் வினாதல் விடை. ஊருக்கு வருவாயா அப்படின்னு ஒரு எடுத்துக்காட்டு வந்து கேட்குறாங்க. சரிங்களா? அக்கா வந்து தம்பி கேட்குறாங்கன்னு வச்சுங்களேன், என் கூட ஊருக்கு வருவாயா அப்படின்னு கேட்குறாங்க. ஒன்று வரேன்னு சொன்னால் நேர் விடை, வரமாட்டேன் அப்படின்னு சொன்னால் மறுவிடை. ஆனால் அவன் என்ன சொல்லுவான் அப்படின்னா, வராமல் இருப்பேனா அப்படின்னு கேட்பான். என்ன பதில் சொல்லுவான்? வராமல் இருப்பேனா அப்படின்னு கேட்பான். அப்போது என் கூட ஊருக்கு வரையாப்பா அப்படின்னு கேட்டால் வரேன் வரலன்னு சொல்லணும். வராமல் இருப்பேனா என்ன அப்படின்னா வருவேன். அப்போ வராமல் இருப்பேனா அவன் பதிலே வந்து கேள்வி கேட்குற மாதிரி சொல்கிறான். அதான் வினா எதிர் வினாதல். கேட்ட வினாவுக்கு பதில் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா திரும்பி எதிர் வினாதல், திரும்ப கேள்வி கேட்குற மாதிரியே பதில் இருக்கும். யார் கேள்வி கேட்டாங்களோ அவங்களுக்கு பதில் சொல்லணும். ஆனால் அந்த பதில் எப்படி இருக்குது அப்படின்னா கேள்வி கேட்குற மாதிரியே இருக்கும். ஊருக்கு வருவாயா அப்படின்னா வரேன் இல்லைன்னு சொல்லணும். வராமல் இருப்பேனா அப்படின்னா நான் வருவேன், ஆனால் அவன் பதில் எப்படி சொல்கிறான்? வராமல் இருப்பேனா அப்படின்னு சொல்கிறான். அப்போது கொஷின் கேட்குற மாதிரியே பதில் சொல்கிறது வினா எதிர் வினாதல் விடை. சரிங்களா? அதுக்கடுத்து உற்றது உரைதல் விடை. உற்றது உரைதல் விடை அப்படின்னா உற்றதை சொல்கிறது. சரிங்களா? இப்போது நீ விளையாடவில்லையா அப்படின்னு இங்கே வந்து கேட்குறாங்க. இங்கே விளையாட்டை பற்றி வந்து பேச போகிறாங்க அடுத்து. சரிங்களா? நீ விளையாடவில்லையா அப்படின்னு கேட்குறது அவன் பதில் சொல்கிறான். இல்லை அண்ணன் வந்து தம்பி கிட்ட கேட்குறான்னு வச்சுங்களேன், இல்லை ஃப்ரெண்டு யாரோ ஃப்ரெண்டு கிட்டே கேட்குறான், நீ விளையாடலையாப்பா அப்படின்னு கேட்குறோம். அப்போ கால் வலிக்கிறது அப்படின்னு சொல்லுவோம். அப்போ கால் வலிக்கிறது அப்படின்னு சொல்லுவோம். வலிக்கிறது அப்படின்னா அவன் ஏற்கனவே விளையாடி இருக்கான். அப்போ விளையாடுனதுனால வந்து கால் வலிக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கான், விளையாடி இருக்கான். உற்றது உரைதல் அப்படின்னா நீ விளையாடவில்லையா அப்படின்னு கேட்குறோம், அவன் ஏற்கனவே விளையாடி இருக்கான், விளையாடுனதுனால கால் வலிக்குது. அப்போ அனுபவத்தை பேச, அவன் அனுபவசாலிப்பா அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி தான் அது. உற்றது உரைதல் அப்படின்னா அனுபவப்பட்டதை சொல்கிறான் பதிலாக. விளையாட விளையாடுனா விளையாடினா அதனால தான் வந்து கால் வலிக்கிறது. அது விளையாடினா அப்படிலாம் சொல்லலாம், கால் வலிக்கிறது அப்படின்னு சொல்கிறான். சரிங்களா? அப்போ கால் வலிக்குதுன்னா என்ன? விளையாடுனதுனால கால் வலிக்குது. அப்போ உற்றதை உரைக்கிறதுனால இது வந்து உற்றதர் உரைதல் விடை அப்படின்னு சொல்லுவோம். உருவது கூறல் விடை அப்படின்னா இப்போ நீ விளையாடவில்லையா அப்படின்னு கேட்பாங்க. விளையாடவில்லையா அப்படின்னு கேட்டால் இங்கே என்ன பதில் சொல்லும் பதில் சொல்லுவாங்க அப்படின்னா கால் வலிக்கும் அப்படின்னு சொல்லுவோம். கால் வலிக்கிறதுன்னு சொல்லுங்க, கால் வலிக்கும் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ கால் வலிக்கும்னா என்ன? விளையாடனா கால் வலிக்கும். அப்போ ஃப்யூச்சரில் நடக்கிறத சொல்லுவோம். உருவது அப்படின்னா ஃப்யூச்சரில், உருவது கூறல். அப்போ என்ன நடக்கும் அப்படின்றது பதிலாக சொல்கிறது. விளையாடவில்லையா அப்படின்னா கால் வலிக்கும், விளையாடினா கால் வலிக்கும்.
விளையாட விளையாடினா கால் வலிக்கும் அப்படின்னா உருவது கூறல். கால் வலிக்கிறது அப்படின்னா உற்றது உரைத்தல். கால் வலிக்கிறது எப்படி வலிக்கும்? விளையாடுறதுனால தான் வலிக்குது. அப்போ என்ன நடந்ததோ அதை சொல்கிறது உற்றது உரைத்தல். என்ன நடக்க போகுதோ அதை சொல்கிறது உருவது குரல். இது வந்து நம்ம எளிமையாக ஞாபகம் வச்சுக்கலாம். எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? இது வந்து ஃப்யூச்சர் அப்படின்னு பார்த்துக்கலாமா? எதிர்காலம் என்ன நடக்க போகுதோ அதை சொல்கிறது. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா பாஸ்ட், பாஸ்ட் டென்ஸ், இறந்த காலத்தை சொல்கிறது. நடந்து முடிஞ்சிடுச்சு, அப்போ அது என்ன ஆச்சு அப்படின்றத சொல்கிறது. விளையாடினம்பா கால் வலிக்குதுப்பா, கால் வலிக்குது. ஆனால் விளையாட மாட்டோம்பா, கால் வலிக்கும். விளையாடினா கால் வலிக்கும். ஃப்யூச்சரில் நடக்க போகிற சொல்கிறது, நடந்து முடிஞ்சுன்னு சொல்கிறது. இனமொழி விடை அப்படின்னா நீ கதை எழுதுவாயா அப்படின்னு நம்ம கேட்குறோம். கேட்ட கேள்விக்கு அவங்க என்ன பதில் சொல்கிறாங்கன்னா, கதை எழுதுறேன் எழுதலை அப்படின்லாம் சொல்ல, கட்டுரை எழுதுவேன் அப்படின்னு சொல்கிறோம். அப்போது அதுக்கு இனமான வேறு ஒன்றை பதிலாக சொல்கிறது. கதை எழுதுறேன் எழுதலை அப்படின்னு சொல்லாமல் கட்டுரை எழுதுவேன் அப்படின்னு சொல்கிறது. சரிங்களா? அப்போ அதுக்கு இனமான ஒன்றை பதிலாக வந்து சொல்கிறது, அதுதான் வந்து இனமொழி விடை அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அவ்வளோதான் விடைகள். அதுக்கடுத்து பொருள்கோள் பார்க்கணும். அதை வந்து நம்ம அடுத்த பதிவில் பார்க்கலாம். சரிங்களா? நன்றி.